இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
டிவைடரில் காத்திருந்த எமன், அப்பளமாக நொறுங்கிய கார்கள், நெடுஞ்சாலையை அதிர வைத்த விபத்து. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் அங்குள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் ஊழியராக வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த 9ஆம் தேதியன்று தனது நண்பரின் திருமண நிகழ்ச்சிக்கு செல்வதாக இருந்தது. அதன்படி சுரேஷ் தனது சக நண்பர்களான அசோக், பாபு, திலீப் புருஷோத்தமன், மனோஜ் ஆகியோரை அழைத்துக் கொண்டு தனது காரில் திருப்பத்தூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா பகுதியில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். பின்னர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு இவர்கள் அனைவரும் ஓசூர் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இதனிடையே அந்த காரை மனோஜ் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். அந்த கார் கெத்தாண்டப்பட்டி அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த தங்கராஜ் என்பவர் தனது தந்தை ஜெகதீஷ், மனைவி சரண்யா மற்றும் குழந்தைகள் ஆகியோருடன் ஆந்திர மாநிலம் நெல்லூர் நோக்கி தங்களுடைய காரில் வந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தங்கராஜ் ஓட்டிச் சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலை இடையே இருக்கும் தடுப்புகளை உடைத்து கொண்டு எதிர் திசையில் பாய்ந்திருக்கிறது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் தங்கராஜ் ஓட்டிச் சென்ற காரும் எதிர் திசையில் மனோஜ் ஓட்டி வந்த காரும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்தில் 2 கார்களிலும் பயணித்த 2 சிறுவர்கள் உட்பட 11 பேர் படுகாயமடைந்து அந்த கார்களில் சிக்கிக் கொண்டனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து விபத்துக்குள்ளான கார்களில் சிக்கியிருப்பவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த அசோக் என்பவரின் தலையில் பலத்த காயமடைந்ததால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிருஷ்ணகிரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இந்த விபத்தில் சிக்கிய 2 கார்களும் சாலையின் குறுக்கே நின்றதால் தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த நெடுஞ்சாலை போலீசார் மற்றும் நாட்ராம்பள்ளி போலீசார் உடனடியாக விரைந்து வந்து கார்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நாட்ராம்பள்ளி போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.